மீண்டும் சிக்கலிலே சிக்கியிருக்கின்றார் இந்த ஞானாக்கா என்று சொல்லப்படுகின்ற ஞானாவதி என்று சொல்லப்படுகின்ற பெண். அப்படி இருக்கின்ற போதுதான் ரணில் விக்ரமசிங்கனுடைய காலத்திலே மாத்திரம் 28 மில்லியன் ரூபாய்கள் இந்த பெண்ணுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. யார் இந்த ஞானாக்கா என்ற பெண் என்பதுதான் இப்போது கேள்வியாக இருக்கின்ற விடயமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் நளிந்த ஜெயதிச இந்த விடயத்தை பாராளுமன்றத்துக்குள்ளே இப்போது போட்டுடைத்திருக்கின்றார். ரணில் விக்ரமசிங்கனுடைய 2022ஆம் ஆண்டு தொடக்கம் 2024 இடைப்பட்ட காலத்திற்குள்ளே இந்த ஞானாக்காவுக்கு 28 மில்லியன் ரூபாய்கள் வழங்கி இருக்கின்றார். எனவே இது எதற்காக வழங்கப்பட்டது என்றும் இந்த ஞானாக்கா யார் என்று பார்க்கின்ற போது இன்றும் ராஜபக்சக்களுடைய கையிலே, அதாவது மஹிந்த, கோட்டா, பெசில் போன்றவர்களுடைய கையிலே பார்க்கின்ற போது சிவப்பு நூல் கட்டப்பட்டிருக்கும். எனவே சிவப்பு நூல் வழிபாட்டை மேற்கொண்டிருந்தவர். அது மாத்திரமல்லாமல் இவர் ஒரு ஜோசியம் சொல்கின்றவர், ஆரூடம் சொல்கின்றவர் என்றும் சொல்லப்படுகின்ற இந்த ஞானாக்கா இப்போது மீண்டும் பேசு பொருளாக மாறியிருக்கின்றார். இவருடைய வீட்டை கூட அனுராதபுரத்திலே அடித்துடைத்திருந்தார்கள். ஆனால் இவருக்கு ஏன் ரணில் விக்ரமசிங்கே 28 மில்லியன் ரூபாய்களை கொடுத்தார் என்பதுதான் இப்போதைய கேள்வியாக மாறியிருக்கின்றது. இந்த விடயம் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இப்போதும் இந்த இலங்கையை ஆட்சி செய்து கொண்டிருப்பது இந்த ஞானாக்கா தான் என்ற அடிப்படையிலே தான் இப்போது பலரும் பேசி வருகின்றார்கள். எதற்காக ஏனென்று பார்க்கின்ற போது இந்த கோட்டாபய ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச, பெசில் ராஜபக்ச போன்றவர்களுடைய கையிலே ஒரு சிகப்பு நூல் கட்டப்பட்டிருக்கும். எனவே இந்த சிகப்பு நூல் எப்படி வந்தது, ஏன் சிங்கள மக்கள் அதுவும் பௌத்தர்கள் கையிலே சிவப்பு நூல் என்று பார்க்கின்ற போதுதான் பின்புலத்திலே ஞானாக்கா என்ற பெண் இருப்பது தெரிய வந்திருக்கின்றது. இந்த ஞானாக்கா அல்லது ஞானவதி என்று சொல்லப்படுகின்ற பெண் யார் என்று பார்க்கின்ற போது அனுராதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்தவராக இருக்கிறார். இவர் அனுராதபுரத்திலே ஒரு சிறிய ஆலயம் ஒன்று, குறிப்பாக பௌத்தம் மற்றும் சைவ மத வழிபாடுகள் தழுவிய ரீதியிலே ஒரு ஆலயம் வைத்து நடத்தி இருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் தன்னை காளியினுடைய அவதாரம் என்றும் இவர் சொல்லிக் கொள்வதாக பலரும் சொல்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த பௌத்தம் மற்றும் சைவம் தழுவிய சில விடயங்களை முன்னிறுத்தி அவர் அங்கே ஆரூடம் சொல்லி வந்திருக்கின்றார், ஜோசியம் சொல்லி வந்திருக்கின்றார். இவரிடம் ஆலோசனை பெறுவதற்காக பல்வேறு பகுதிகளிலுமே இலங்கையினுடைய ஜனாதிபதிகளை வந்து சென்ற விடயமெல்லாம் இடம்பெற்றிருக்கின்றது. இதிலே மிக முக்கியமான விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது இந்த கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியாக இருக்கின்ற போது குறிப்பாக அந்த 2020 தொடக்கம் 24 22க்கு இடைப்பட்ட காலத்திலே ஒவ்வொரு வாரத்தினுடைய இறுதியிலும் அனுராதபுரம் வருவாராம். வந்து அங்கே இருக்கின்ற ஜனாதிபதி மாளிகையிலே தங்கிவிட்டு பின்னர் ஞானாக்காவினுடைய வீட்டிற்கும் அல்லது அவருடைய ஆலயத்திற்கும் சென்று அங்கே ஆலோசனைகளை பெற்று சென்றுதான் அங்கே முடிவுகளை எடுப்பாராம். அல்லது இலங்கை சார்ந்து எடுக்கின்ற முடிவுகளை ஞானாக்காவிடம் கொண்டு வந்து சொல்லித்தான் அவரிடம் ஆலோசனை பெற்றுத்தான் அந்த முடிவுகளை நிறைவேற்றுவார் என்ற அடிப்படையிலே இப்போது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது மஹிந்த ராஜபக்சவுடைய கையிலே, கோட்டாபய ராஜபக்சவுடைய கையிலே, பெசில் ராஜபக்சவுடைய கையிலே என்று எல்லோருடைய கையிலுமே சிவப்பு நூல் கட்டப்பட்டிருக்கும். சவேந்திர சில்வாவினுடைய கையிலே, மைத்ரிபால சிறிசேனனுடைய கையில் என்று சிவப்பு நூல் கட்டப்பட்டிருக்கும். இந்த சிவப்பு நூலின் பின்புலம் தான் ஞானாக்கா என்று சொல்லப்படுகின்றது. அதாவது சிவப்பு நூல் வழிபாட்டை முன்னிலைப்படுத்தி அங்கே பௌத்தம் மற்றும் சைவம் தழுவிய வழிபாட்டு முறைகளை சொல்லி ஆரூடம் ஜோசியம் கூறுபவராக இருந்திருக்கின்றார். எனவே இவர் ஒரு மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபய போன்றவருடைய ஆஸ்தான ஒரு ஜோசியக்காரி என்று கூட சொல்லலாம் இந்த ஞானாக்கா என்று சொல்லப்படுகிற ஞானாவதி என்று சொல்லுகின்ற இந்த பெண்ணை. எனவே இவர் யார் என்று முதலிலே பார்க்கின்ற போது அனுராதபுரம் வைத்தியசாலையிலே ஒரு ஊழியராக ஆரம்பத்திலே பணிபுரிந்திருக்கின்றார். இவருடைய கணவர் ஒரு சாரதியாக, அந்த அனுராதபுரம் வைத்தியசாலையினுடைய சாரதியாகவும் பணிபுரிந்திருக்கின்றார். பின்னர் கணவர் இறந்த பின்னர் இவர் இப்படியான வழிபாட்டு முறைகளுக்குள்ளே சென்றதாகவும் ஊர் தழுவிய ரீதியிலே சின்ன சின்ன விடயங்களை செய்து வந்திருக்கின்றார். சிலருக்கு ஜோசியம் கூறி வந்திருக்கின்றார், ஆரூடம் சொல்லி வந்திருக்கின்றார். மக்கள் மத்தியிலே அது பலிக்கின்றது அல்லது இவர் சொல்கின்றது சரியாக இருக்கின்றது என்றெல்லாம் கதை நிலவ ஆரம்பித்தது. அப்படி இருக்கின்ற போதுதான் ஒரு காலகட்டங்களிலே மஹிந்த ராஜபக்சவா மைத்திரிபால சிறிசேனவா அடுத்த ஜனாதிபதி என்று இருக்கின்ற போது மைத்திரி தான் வருவார் என்ற அடிப்படையிலே இந்த பெண் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் மஹிந்த ராஜபக்சவுக்கு தான் வாய்ப்பு அதிகம் என்று எல்லோருமே சொல்கின்ற போது மைத்திரிபால சிறிசேன தான் ஜனாதிபதியாக வருவார் என்று இந்த பெண் குறிப்பிட்டது முதற்கொண்டே அதுவும் நடந்தது. அதன் பின்னர் தான் இவருடைய வாழ்க்கையே மாறி போயிருக்கின்றது. அத்தனை பெரும் தலைகளும் இவர் முன்னால் வந்து மண்டியிட்டு அவரிடம் ஆரூடம் கேட்டு சென்றுதான் தங்களுடைய வேலைகளை செய்ய ஆரம்பித்திருக்கின்றார்கள். இலங்கையினுடைய ஜனாதிபதிகள் கூட என்பதிலே மிக முக்கியமான விடயமாக அமைந்திருக்கிறது. எனவே இப்போது ஏன் இந்த ஞானாக்காவினுடைய பெயர் தீவிரமாக பேசப்பட்டது பார்க்கின்ற போது இவர் நளிந்த ஜெயதீஸ், அமைச்சரவை பேச்சாளராக இருக்கின்ற நளிந்த ஜெயதீஸ் அவர்கள் நேற்றைய தினம் பாராளுமன்றத்துக்குள்ளே வைத்துக் கொண்டு ரணில் விக்ரமசிங்கே கிட்டத்தட்ட 14 ஆணைக்குழுக்களை நிறுவியிருந்தார். இந்த 14 ஆணைக்குழுவிலே குறிப்பாக அரச சொத்துக்களை முறைகேடாக பயன்படுத்தியதை மீளாய்வு செய்வது சார்ந்த ஆணைக்குழு, காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான ஆணைக்குழு, இப்படியான பல ஆணைக்குழுக்களை இந்த ரணில் விக்ரமசிங்கே நிறுவியிருக்கின்றார். ஆனால் இதில் எந்த ஆணைக்குழுவிலும் எந்த ஆதாரங்களும் இல்லை. அத்தனை ஆணைக்குழுவினுடைய அறிக்கைகளும் காணாமல் போயிருக்கின்றதாம். ஆனால் ஒரே ஒரே விடயம் மாத்திரம், குறிப்பாக இந்த 2022 கால பகுதியிலே வீடுகள் சேதமாக்கப்பட்டது, அமைச்சர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய வீடுகள் சேதமாக்கப்பட்டது போராட்டத்திலே, இந்த ஆவணம் மட்டும்தான் இருக்கின்றது. அதாவது 14 ஆணைக்குழுவிலே இந்த விடயத்தை மாத்திரம்தான் சமர்ப்பித்திருக்கின்றார்கள். இதற்காக கிட்டத்தட்ட 5000க்கும் அதிகமான மில்லியன்கள் செலவழிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே அப்படி செலவழிக்கப்பட்டும் ஏன் இந்த ஆவணங்கள், அதாவது இந்த ஒன்றை தவிர ஏனைய ஆவணங்கள் இல்லை என்றவர் கேள்வி எழுப்பியது மாத்திரமல்லாமல் இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயத்தை வெளியே கொண்டு வந்திருந்தார். இந்த ரணில் விக்ரமசிங்கே அவசர அவசரமாக அந்த ஆணைக்குழுவை நிறுவி பாதிக்கப்பட்டவர்களுக்கு மறைமுகமாக பணத்தை கொடுத்திருக்கின்றார். இதில் எல்லோருக்கும் தெரியும், கெஹேலிய ரம்புக்வெல்ல, ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ, விமல் வீரவன்ச போன்றவர்களுடைய பெயர், அலிசப்ரியினுடைய பெயர் எல்லாம் அதற்குள்ளே இருக்கின்றது. கிட்டத்தட்ட 10 கோடிக்கும் அதிகமான பணங்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் அதே விடயத்திலே இப்போது ஞானாக்காவுக்கும் பணம் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. 28 மில்லியன் ரூபாய்கள் ஞானாக்காவுக்கு கொடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது ரணில் விக்ரமசிங்கவினால். அதோடு மேயர்களாக இருந்த லக்ஷ்மன் பெரேரா மற்றும் சமன் பெர்னாண்டோ ஆகியோருக்கும் இந்த பணம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதிலே லக்ஷ்மன் பெரேராவுக்கு 696 மில்லியன்கள் வரையிலே கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லி இப்போது அவர் விமர்சனங்களை முன்வைத்தது மாத்திரமல்லாமல் இது மக்களுக்கும் இந்த ஊடகங்களுக்கும் தெரியாமல் மறைமுகமாக கொடுக்கப்பட்ட விடயங்கள் தான் ஞானாக்காவுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை சொல்லியிருக்கின்றார். இந்த ஞானாக்காவினுடைய வீடு அல்லது ஞானாக்கா அந்த போராட்டங்கள் இடம்பெறுகின்ற போது ஞானாக்காவுடைய ஆலயம் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது 2022 காலப்பகுதியிலே. பின்னர் அவர் தலைமறைவாகி இருந்தார். ஆனால் ரணில் விக்ரமசிங்கே மீண்டும் பணத்தை கொடுத்த பின்னர் மெது மெதுவாக அவர் இயங்க ஆரம்பித்திருக்கின்றார். இப்போது அவருடைய பணிகள் தீவிரமாக இடம்பெற்று வருவதாகவும் இப்போதும் பிரபலியமான அரசியல்வாதிகளும் பெரிய பெரிய பெரும் பெரும் செல்வந்தர்களும் அத்தோடு அமைச்சர்கள் என்று எல்லோருமே, முன்னாள் அமைச்சர்கள் என்று எல்லோருமே அவரிடம் சென்று வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. எனவே இப்போது ஞானாக்கா பற்றி இப்போது மீண்டும் பேசுபொருளாக இருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்கே எப்படி இவருக்கு அவ்வளவு பணத்தை ஒதுக்க முடியும் என்ற ஒரு கேள்வியும் பலர் மத்தியிலே எழுப்பப்பட்டிருக்கின்றது. அதோடு பல ஆணைக்குழுக்களிலே இருந்த அறிக்கைகளை இப்போது தலைமறைவாகி இருக்கின்றது, காணாமல் போயிருக்கின்றது. ஆனால் இந்த போராட்டத்தின் போது சேதமாக்கப்பட்ட சொத்துக்கள் அது தொடர்பான ஆவணங்கள் மட்டும்தான் இருக்கின்றது என்ற விடயத்தை நளிந்த ஜெயதிச குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே போது ஞானாக்கா விடயம் மீண்டும் தீவிரமாக ஆரம்பித்திருக்கின்றது. இந்த ஞானாக்கா யார் என்ற கேள்வி பலர் மத்தியிலும் எழுகின்ற போது ரணில் விக்ரமசிங்க ஒதுக்கிய பணமும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. எனவே ராஜபக்சக்களினுடைய கையாளாகத்தான் ரணில் விக்ரமசிங்க செயற்பட்டாரோ என்ற ஒரு கேள்வியும் பலர் மத்தியிலே எழ ஆரம்பித்திருக்கின்றது. அதோடு நளிந்த ஜெயதிச குறிப்பிட்டிருக்கிறார், மிக விரைவிலே இது சார்ந்த ஆவணங்கள் எல்லாம் திரட்டப்படும். அதோடு அரச சொத்துக்கள், அரசினுடைய பணம், மக்களினுடைய பணம் தேவையற்ற விதமாக பயன்படுத்தப்பட்டிருந்தார், உடனடியாக விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்ற அடிப்படையிலும், அதோடு ரணில் விக்ரமசிங்க காலத்திலே இந்த ஞானாக்கா போன்றவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணத்தை போன்று இன்னும் பலருக்கு பணம் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது, அந்த விடயமும் வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்படும் என்ற அடிப்படையிலே போது இந்த நளிந்த ஜெயதிச அமைச்சரவை பேச்சாளராக இருக்கின்ற நளிந்த ஜெயதிச குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த விடயங்கள் இப்போது தீவிரமாக பேசப்பட்டு வருகின்ற போதுதான் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் நரேந்திர மோடிக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று இன்னும் ஓரிரு நாட்களிலே இடம்பெறப் போகின்றது என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. எனவே இது இலங்கையினுடைய அரசியலிலே மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான சந்தர்ப்பமாக அமையும் என்றும் பலரும் குறிப்பிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். இது தொடர்பாக இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது அடுத்தடுத்த தொகுப்புகளிலே உங்களுக்கு வழங்க நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். அதுவரையில் உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.